ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், நாம் இன்றைக்கி வந்து இந்த பாமாயில் எண்ணெய் எப்படி நம்ம சுத்திகரித்து சமையலுக்கு பயன்படுத்துறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாருமே ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய பொருள் இது. வந்து நம்ம மற்ற எண்ணெயெல்லாம் பயன்படுத்துறது பார்க்கும்போது பார்த்தா ரொம்ப கொலகொலப்பு தன்மை வாய்ந்ததாக, அதில் அதிகமாக பித்தம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சமையலுக்கு பயன்படுத்த ரொம்ப யோசிப்போம். இப்போ நாம் வந்து அதை முறிச்சிட்டு வேணால் நம்ம சமையலுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலையோட கொஞ்சம் ரெண்டு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து சுக்கு இருந்தால் பயன்படுத்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, நம்ம எப்படி சுத்திகரிக்கலாம்னு பார்க்கலாம். அடுப்பை வந்து ஆன் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். சட்டி நான் வந்து இப்போது 1 லிட்ரு பாமாயில் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதை நம்ம எப்படி சுத்திகரிக்கிறதுன்னு பார்க்கலாம்.